பெண்களுக்கான இந்த நல்லெண்ணெயும் முட்டையும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன் என்ன பண்ணுதுன்னா, நம்ம சாதாரண நல்லெண்ணெய் முட்டை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தெரியாத ஏதோ ஒரு சீடை வந்து ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய எடுக்கிறத விட எள்ளு, உளுந்து வந்து பஞ்சபூதங்கள்ல ஆகாயத்தை குறைக்கக்கூடிய தன்மை உள்ளது. நமக்கு என்ன தெளிவு வேணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வயதுக்கு வராங்க, ஒரு பெண்கள் வந்து வயதுக்கு வந்த உடனே கட்டாயமா கம்பல் பண்ணி வீட்டுல உள்ள பாட்டிமார்களும் அம்மாமார்களும் கொடுக்குற விஷயம் என்ன அப்படின்னா, பச்சை முட்டை, முட்டையை கொடுப்பாங்க.
ம்.
ஒரு முட்டை காலையில எழுந்த உடனே அப்படியே பச்சை முட்டை ஓப்பன் பண்ணி அதுல மேல இதை மட்டும் ஓப்பன் பண்ணி அப்படியே உள்ள குடிச்சிடணும் பச்சை முட்டையை.
ம். ம்.
பச்சை முட்டை குடிச்சு முடிச்ச உடனே அப்படியே அந்த முட்டையில வாங்கி நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க.
ம்.
நல்லெண்ணெய் ஊற்றி எவ்வளவு ஒரு முட்டை அளவுக்கு நல்லெண்ணெய், கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 50 mlக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
ம். ம்.
50 மில்லி அளவுக்கான நல்லெண்ணெய் வந்துடும் அதுல.
ம்.
அப்போ அந்த பச்சை முட்டையை குடிச்சிட்டு அதே அந்த கூட்டில் அதே ஓட்டில் அந்த முட்டை ஓட்டில் நல்லெண்ணெயும் ஊற்றி கொடுப்பாங்க. அந்த நல்லெண்ணெயும் காலையில அப்படியே குடிக்கணும். இது யாரும் விரும்பியெல்லாம் செய்யல. இப்போ எண்ணெயை வச்சு குளிக்க வைக்கிறதுல இருந்து இந்த விஷயங்கள்லாம் யாரும் விரும்பி செய்யல.
ம்.
குழந்தைகளை வந்து 2 அடி வச்சு கரெக்டா வாரம் 2 தடவை எண்ணெய் வச்சு குளிக்கிறதுக்கு வீட்டுல ஒரு பெரியவங்க இருந்தாங்க. அதே போல மருந்துகள், ஒரு கஷாயமோ மருந்தோ கொடுக்கும்போது கம்பல் பண்ணி குழந்தைகளை வச்சு சங்குல வச்சு ஊட்டக்கூடிய ஒரு முறை இருந்திருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கான இந்த நல்லெண்ணெயும் முட்டையும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன் என்ன பண்ணுதுன்னா, நம்ம சாதாரண நல்லெண்ணெய் முட்டை அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
இன்றைய ஆய்வுல வந்து இந்த காம்பினேஷன் வந்து இதுல வந்து ஹார்மோன்ஸை வந்து சமப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கதையும், இந்த காம்பினேஷன் எடுத்துக்கொள்ளும் பொழுது பெண்களுக்கு வந்து மாதவிடாய் சார்ந்த தொந்தரவுகள் வராம இருக்கிறதுக்குள்ள விஷயத்தையும் பார்க்குறோம்.
ம். ம். முன்னாடி வந்து கிராமங்கள்ல நான் பார்த்துருக்கேன், இந்த நரம்பு யாரெல்லாம் வீக்கா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எள்ளுருண்டை வந்து கொடுப்பாங்க. எள்ளுருண்டை கொடுத்தாவே வந்து ஹிஸ்டீரியா மாதிரியான மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள், மனநிலையையே வந்து உற்சாகமா வைக்கக்கூடியது அப்படின்னு வந்து எள்ளுருண்டையை அதுக்காக தான் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பண்ணக்கூடிய
அதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமா எள் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு தெரிந்த பழமொழி தான், இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு.
ம். ம்.
இது வந்து யாருக்கு பயன்படுதோ இல்லையோ, பெண்களுக்கு வந்து நேரடியா பயன்படும். என்ன அப்படின்னா, எள்ளை பயன்படுத்தும் பொழுது திரும்பவும் நல்லெண்ணெயில இருக்க மாதிரியே இன்னைக்கு வந்து நம்ம என்னென்னவோ சீட்ஸ் எடுத்துக்கிறோம், ஃபிளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கிறோம், பம்கின் சீட்ஸு, நிறைய விதைகளை உணவா எடுத்துக்கொள்ளக்கூடியது, எண்ணெய் விதைகளை வந்து உணவா எடுத்துக்கொள்ளக்கூடியது பெண்களுடைய ஒபிசிட்டி வராது, பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை சார்ந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீட்ஸ், தெரப்பி சீட்ஸே தனியா ஒரு செக்டாரே சொல்றாங்க.
ம். ம்.
இதுல நம்ம முக்கியமா வந்து நம்ம தெரியாத ஏதோ ஒரு சீடை வந்து ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய எடுக்கிறத விட எள்ளு, இந்த எள்ளை எடுத்துக்கும் பொழுது நீங்க நல்லெண்ணெயில என்ன மாதிரியான எஃபெக்ட் இருக்கோ அதே போல பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சியை வந்து தூண்டக்கூடிய அற்புதமான தன்மை எள்ள இருக்கு.
ம். ம்.
முன்னாடி ரொம்ப இயல்பாவே பீரியட்ஸ் டைம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு, இல்லை பீரியட்ஸ் வரல அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் எள்ளை எடுத்து சாப்பிடு, ரொம்ப இயல்பா. என்னோட காலகட்டத்துல என் தாய் சொல்றதை பார்த்துருக்கேன். ஒரு நாள் பீரியட்ஸ் இன்னைக்கு வர வேண்டிய நாள் இன்னைக்கு வரல, எள்ளு எடுத்து சாப்பிடு அப்படின்வாங்க, அவ்வளவுதான். எள்ளு எடுத்து 2 ஸ்பூன் வாயில போட்டுட்டோம்னா அடுத்த நாள் வந்து பீரியட்ஸ் நார்மலா வந்துடும்.
ம்.
அப்போ இந்த எள்ளுக்கு வந்து இந்த நம்முடைய மாதவிடாய் சுழற்சி தன்மையை வந்து தூண்டக்கூடிய தன்மை இருக்கு. இதை நான் ஏன் கவனமா ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான்ற வார்த்தையை பயன்படுத்தலை அப்படின்னா, திரும்பவும் வந்து அந்த வார்த்தையில சிக்கிக்க விரும்பல.
ம்.
ஏன்னா அந்த அடிப்படையிலேயே நம்ம பார்த்து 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 பழகி சித்த மருத்துவர்களுமே என்ன பண்ணிட்டாங்க, ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் இது ஹை, இந்த லெவல் ஹையா இருக்கு லோவா இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். அதனால இந்த வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாதுன்றதுக்காக தவிர்த்து எள்ளு சாப்பிட்டா என்ன ஹார்மோன்ஸ் அதிக நார்மல் ஆகுதுன்றதை சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக இதே ரீதியிலே நம்ம போகலாம்.
ம்.
எள் வந்து நம்ம உடல்ல வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, பஞ்சபூதங்கள்ல வந்து ஆகாயத்தோட தன்மையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை எள்ளுக்கு இருக்கு.
ம்.
இப்போ நீங்க எள்ளை வந்து நாம மாதவிடாய் சுழற்சி தள்ளி போகக்கூடிய நிலையில எள்ளு உருண்டை, எள்ளை செய்யக்கூடிய நிறைய மருந்துகள், சாதாரண வீட்டில் செய்யக்கூடிய எள்ளும் கருப்பட்டியும் சேர்ந்து செய்யக்கூடிய எள்ளு உருண்டை வந்து நமக்கு உதவி பண்ணுது. அதே போல உளுந்து வந்து பஞ்சபூதங்கள்ல ஆகாயத்தை குறைக்கக்கூடிய தன்மை உள்ளது. நமக்கு என்ன தெளிவு வேணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வயதுக்கு வராங்க, ஒரு பெண், அப்போ நமக்கு வந்து நம்ம பாரம்பரிய முறையில வந்து நம்ம இந்த மருந்துகள்லாம் நம்ம பயன்படுத்தணும். பூண்டை பயன்படுத்தலாம், எள்ளை பயன்படுத்தலாம், எடை அதிகமா இருக்காங்க கொள்ளை பயன்படுத்தலாம். அதே போல இப்போ நம்ம பார்த்த உளுந்தை பயன்படுத்தலாம், உளுந்தங்களி செய்து கொடுக்கலாம். யார் எதை செய்ய வேண்டும்ன்றதுதான் முக்கியம். இப்ப மாதவிடாய் தொந்தரவு, மாதவிடாய் சரியா வராதவர்கள் வந்து எள்ளை பயன்படுத்தலாம். அதே போல நீங்க முதல்ல ஒரு நம்ம பார்த்தோம், நீரிழிவு சார்ந்த தொந்தரவு இருக்கவங்க, நீரிழிவு சார்ந்த தொந்தரவு இருக்கவங்களுக்கு, வீரிய விருத்தி குறைபாடுக்கு, ரொம்ப உடம்பு வெயிட் குறைவா இருக்கவங்களுக்கு எள்ளு மாதிரி பெஸ்ட் ரெமடி எதுவுமே இல்லை.
ம்.
அவங்க எதோ ஒரு உணவு எடுக்கிறதுக்கு பதிலாக அவங்களுடைய டேபிள்ல, அவங்களுடைய உணவு அருந்தக்கூடிய அந்த இடத்துல, ஒரு கண்ணுக்கு படுற இடத்துல கருப்பு எள்ளை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு ஒரு ஸ்பூனோட வச்சிருந்தாங்க அப்படின்னா, உடம்பு இளைப்பு இருக்கவங்களுக்கு, உடம்பு ரொம்ப இளைச்சு போயிருக்கவங்களுக்கு, வெயிட் கம்மியா இருக்கவங்களுக்கு தாராளமாக ஒரு நாளைக்கு காலையில 2 ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கலாம், நைட் 2 ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கலாம்.
ஓகே.
எந்த விதமான காய்கறி பொரியல் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அதுல எள்ளை தூவி அப்படியே உணவாக எடுத்துக்கலாம். சாப்பிட்றாங்க, அரிசி சாப்பாடு சாப்பிட்றாங்க, அதுல வந்து நிறைய வெறும் அன்னம், வெறும் சாப்பாடை மட்டும் எடுக்காம அதுல நிறைய ஒரு 2-3 ஸ்பூன் எள் போட்டு பிரட்டி 2 வாய் சாப்பிட்டு அதுக்கப்புறமா உணவு எடுத்துக்கலாம். இது வந்து விந்து முந்துதலுக்கும் சரி, வீரியவிருத்தி குறைபாடுக்கும் சரி, நீரிழிவுனால ஏற்படக்கூடிய வீரியவிருத்தி குறைபாடு, நீரிழிவுனால ஏற்படக்கூடிய எடை குறைதல், இது எல்லாத்துக்குமே எள் அருமையா பயன்படும். அதே மாதிரி பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதே மாதிரி பெண்களுக்கு வீரியவிருத்தி குறைபாடை சரி பண்றதுக்கு எள் அற்புதமான ஒரு உணவு. அவங்களுக்கு மாதவிடாய் தூண்டுவதற்கு எள் அருமையான உணவு. அதே போல உளுந்து. இப்ப ஒரு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, உளுந்துனா நல்லது அப்படின்றதுனால எல்லா பீரியட்ஸ் அப்பையும் பீரியட்ஸ் வர டேட்டுக்கு முன்னாடியே உளுந்தங்கஞ்சி வச்சு கொடுத்துருவாங்க அவங்க பொண்ணுக்கு. பீரியட்ஸ் வந்து 10 நாள் தள்ளி வந்தது, 20 நாள் தள்ளி வந்தது, 2 மாசம் 3 மாசத்துக்கு ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சு அவங்களோட ஷெட்யூல். அதுக்கப்புறம் அவங்கள மாத்தி, நீங்க வந்து பீரியட்ஸ் டே வரப்போகுதுன்னா எள்ளு வச்சு கொடுங்கம்மா, எள்ளு உருண்டை, எள்ளை சேர்ந்த மிட்டாய்கள், எள் வகைகள் கொடுங்க, உளுந்த நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னா சாதாரணமா பீரியட்ஸ் நார்மல் ஃப்ளோக்குள்ள வந்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, உளுந்து வந்து பஞ்சபூதங்கள் ஆகாயத்தை குறைக்கக்கூடிய தன்மை உள்ளது. இது யாருக்கு அப்படின்னா, ரொம்ப பீரியட்ஸ் ஃப்ளோ ஹெவியா இருக்கவங்க, கட்டி கட்டியா பீரியட்ஸ் போறவங்க, ஒரு 28 நாள்ல வர வேண்டிய அந்த சைக்கிள் வந்து கொஞ்சம் முன்னாடியே ஒரு 20 நாள்லயே பீரியட்ஸ் ஃப்ளோ வர்றவங்க, இவங்களுக்கு எது உதவி பண்ணும் அப்படின்னு பார்த்தா உளுந்து.